நிறைய வேற ஒண்ணு ஒண்ணு கேப்ப குச்சி வச்சு டெய்லி தின்னு மிஸ் வாக்குன்னு ஒரு குச்சி உண்டு மச்சான். இந்த முஸ்லீம்கள் திட்டுவாங்க தெரியுமா? பாத்திரியா குச்சி, அந்த குச்சி தின்னா நல்லா இருக்கும்.
என்ன எந்த
பல்ல காட்டு, பல்ல காட்டு, ஒண்ணுமே காட்டல. நீட்டாயிரும். நீ இதெல்லாம் போகாத, இது உப்பு கரை ஏல, இது உப்பு கரை போகாத. எங்க ஐயாக்கு இதோட கொடூரமா இருந்துச்சு. சின்ன குட்டி ஆயிடுச்சு தெரியுமா? இப்ப பல்லு இது கிடையாது. உண்மையில நல்லா எது இப்ப மயிர் இருக்கு, ஒரு இளவும் கிடையாது.
இப்போ இருக்கும் இந்த மாதிரி
பல வளன்னு இருக்கு. எங்க ஐயா வேணா கூட்டு காட்டு, கூட்டு காட்டு. பயம்.
ஏன் கூப்பிட்டே போகும்.
ஆ பயம். ஓயத்து ஓயத்து
இருக்குங்க.
பிலுக்கி பிலுக்கி மங்கா சின்ன தனாடோய், பிலுக்கி பிலுக்கி மாமா சன்ன தனாடு மச்சான். பிலுக்கி பிலுக்கி
மூளை மண்டை.
என்ன
வார்த்தை வார்த்தை.
இது யாரையா குறுக்க வர்றது சொல்லுங்க. நன்றியா நன்றியா.
ஆ
டக்குன்னு கலர் மாறிட்டு மச்சான்.
மேல உள்ள
உள்ளதுக்கு கைப்பட்டோம்.
ஆ
கணக்கு கொஞ்சம் வெளியே.
ஏ அப்பா பேச மட்டும் புழுக்கா புழுக்கு.
மச்சான் காட்டு மச்சான்.
இரு இரு.
இந்த குட்டு நாய் கிட்ட போய் யூனிஸ் பாய், குட்டு நாய் கிட்ட போய் இந்த கழுத்து நோக்குனா.
ஆ
மக்களை வந்து இப்போ கனவா சீசன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கனவா பிடிச்சிட்டு எட்டு கனவா கிடச்சிருக்கு. அடுத்து வேற பாரு ஓடிக்கிட்டு இருக்கோம். போ போயிட்டு இருக்க நேரத்தில் வந்து வரையாத்தனம் போட்டு இழுத்து போயிட்டு இருக்கோம் மக்களே. கனவா சீசன் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. காற்று மாறின அப்புறம் வந்து வாடகை காற்று வந்து வந்த அப்புறம் நாங்கள் வந்து நெம்மின் தொழில் தங்கல் தொழில் போவோம். காற்று மாறணும். இப்போ வந்து சோள காற்று எப்படின்னா மீனவர்களாகிய நாங்கள் வந்து காற்றுக்கு வந்து ஒவ்வொரு பேர் வச்சுருப்போம். வடக்கு திசையிலேருந்து வரக்கூடிய காற்றை வாடகை காற்றுன்னு வச்சுருப்போம். கிழக்கு திசையிலேருந்து வரக்கூடிய காற்றை வந்து கொண்டல் காற்றுன்னு சொல்லுவோம். தெற்கு திசையிலேருந்து வரக்கூடிய காற்றை வந்து சோள காற்றுன்னு சொல்லுவோம். மேற்கு திசையிலேருந்து வரக்கூடிய காற்றை வந்து காத்துன்னு சொல்லுவோம். இப்படி காற்றை வந்து நாங்கள் வந்து பல பல பேர்களை வச்சு நாங்கள் வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம வந்து வாடகை காற்று வந்தோடனே நெம்மீன் தொழில், தங்கல் தொழில் வரும். இப்போ நெம்மீன் தொழில் வந்து எப்படின்னா நாச்சிலா, அதாச்சும் ஊளின்னு சொல்லுவோம். அந்த மீன் மாதிரி கொழுவாழை, அயில, இதை பிடிச்சி தான் நாங்கள் வந்து ஒரு தூட்டாரையெல்லாம் ஓட விடுவோம். ஒரு ரெண்டு அறை, அதுக்குன்னு ரெண்டு அறை உண்டு மக்களே. இப்போ நான் உங்களுக்கு அறை காட்ட போகிறேன். இதுதான் மக்களே அறை, தூட்டாரைன்னு சொல்லுவோம் மக்களே. இது இங்க பாருங்க, இதுல தான் கனவை போட்டிருக்கோம். இதான் நம்ம இன்னைக்கு பிடிச்ச கனவை. அதாவது சின்ன மீனை பிடிச்சி நாங்கள் வந்து அறையில ஓட விடுவோம் மக்களே. சின்ன மீனை பிடிச்சி வந்து உயிரோட ஒரு அறைக்குள்ள ஓட விடுவோம். அந்த அறை இப்ப நான் காட்டுறேன் பாருங்க, கொஞ்சம் பின்னாடி. இதுதான் அறை மக்களே. இதுல வந்து நாங்க வந்து நாச்சிலா, கொழுவாழை, அயில இதெல்லாம் வந்து பிடிச்சி நாங்க ஓட விடுவோம்.
ஒரு மீன்
உயிரோட ஓட விடுவோம் மக்களே. உயிரோட ஓடுறதுக்கு தண்ணி இருக்கணும். அதுக்காக வந்து நாலு அறை இங்க பாருங்க, தண்ணி ஏறுறதுக்கு வந்து அறை. இப்ப பாருங்க, இங்க பாருங்க, தண்ணி வருதா? இப்படி தண்ணி வரும், ஃபுல்லா தண்ணி கிடக்கும். இதுல வந்து நாங்க வந்து அந்த தூட்டான்னு சொல்லுவோம்ல, அந்த நாச்சிலா, கொழுவாழை, அயில, இதுல தான் உயிரோட ஓட விடுவோம். இங்க நாலு அறை உண்டு. நாலு தண்ணி ஏறுறதுக்கு வந்து நாலு ஆப்பு உண்டு. இங்க பாருங்க, தண்ணி ஏறின அப்புறம் இதுல வந்து நாங்க உயிரோட ஓட விடுவோம். ஆஹ் சிலாமின் தொழில் இது வர வரல, வந்தோடனே அதை பத்தி இன்னொரு வீடியோ போடுறேன்.
மக்களே. இதுக்கு பேர் வந்து கிண்ணி. இது கிண்ணின்னு சொல்லுவோம், கரண்டின்னு சொல்லுவோம் மக்களே. இது வந்து சீலா மீன் பிடிக்கிறதுக்காக நாங்கள் இப்போ கடலில் விட்றோம். அந்த சிகப்பு கலரில் இருக்கிற வந்து இது தராத்து. இது தராத்துன்னு சொல்லுவோம், போடுன்னு சொல்லுவோம். தராத்தில் வந்து ஒரே மாதிரி தராத்து இருக்காது. எட்டாம் நம்பர் தராத்து இருக்கும், ஏழாம் நம்பர் தராத்து இருக்கும், ஆறாம் நம்பர் தராத்து இருக்கும். அதாவது மீன் வந்து எத்தனை அடி ஆழத்தில் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து தராத்தை விட்டு மீன் பிடிப்போம். இப்போ சீலா மீன் மாட்டிடுச்சு பாருங்கள்,
பொறுத்து போனேன்.
கரண்டியில் தான் பிடிச்சிருக்கு, அதாவது கிண்ணியில். ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ வரும் அந்த சைஸில் தான் ஒரு சீலா மீன் பிடிச்சிருக்கோம் இன்றைக்கி. நாங்கள் பிடிச்ச மொதல் சீலா மீன். கனவா பிடிக்கிறதுக்கு தான் போனோம். கனவா பிடிச்சிட்டு அடுத்த பாறையில் ஓடும்போது கிண்ணி போட்டு இழுத்துட்டு போனோம். அதில் சீலா மீன் நம்மளுக்கு பிடிச்சி வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ சீலா மீனை நான் வந்து ஸ்டோரில் போட போகிறோம். மீன் எதுவும் பிடிச்சுன்னா இதில் தான் நாங்கள் ஸ்டோரில் போட்டு ஐஸ் அடித்து போடுவோம் மக்களே.
அப்படி தூக்கி ரெண்டு கையை வாங்க வச்சு ரெண்டு கைட்டு பிடிங்க. இங்க பார்த்து கேமரா பார்த்து கை ரெண்டு கையில வாங்குங்க. ஆ அப்படிதான்.
கையில கிடக்கு இருபத்தஞ்சு.
ஆ மக்களே, கனவு தொழில் தான் வந்திருக்கோம் நம்ம. இப்போ நம்ம வந்து ஒரு எட்டு கனவா கிடச்சிருக்கு. அடுத்த பார்க்கு வந்து நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். கயிறு போட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். சீலா மீன் கனவு பிடிச்ச இடம் வர்ற வரைக்கும் கயிறு போட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ கனவா சீசன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு மக்களே. வேற மாதிரி போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து கனவா சீசன் தான் பெரும்பாலும் கட் பண்ணி இப்போ நம்ம வந்து கனவு தொழில் தான் வந்திருக்கோம். கயிறு போட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். கனவா ஒரு எட்டு கனவா போல கிடச்சிச்சு மக்களே. அடுத்த பாரு ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கனவா சீசன் தான் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. காற்று.
மக்களே, சாயந்தரம் ஆயிருச்சு. நமக்கு வந்து கனவா மீன் சீலா மீன் கிடச்சிருக்கு. இன்றைக்கி தொழில் பரவாயில்ல. கரைக்கு தான் போயிட்டுருக்கோம் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நீர் பறவை மீனவன் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.